ஐயா ட்ரம்ப் வர்றாருன்னு குடிசை பகுதிகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு வந்து எப்படி வந்து மரப்பு வச்சு குடிசை பகுதிகளை மறைச்சாங்களோ அது போல ஒரு ஈனத்தனமான வேலை ஒரு எதுவுமே இருக்க முடியாது.
புரியுது. இல்லை, இது வந்து பாதுகாப்புக்காக நாங்கள் இதை பண்றோம் அப்படின்னு
இல்லைங்க, அதுதாங்க நான் சொல்றேன். ஒரு நாடு அது இயல்பா இருக்கணும். ஏழ்மையா இருக்குன்னா ஏழ்மையா இருக்கணும். ஏன் நாடா நாடுற? அது மாதிரி வந்து மீனவ மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது மாதிரி நீ அங்க வர வேண்டிய தேவை என்ன இருக்கு
ஒரு மசூதி இருக்கு, அங்க வந்து அல்லாஹ் அக்பர்ன்ற எழுத்து வந்து பெருசா எழுதப்பட்டிருக்கு. அந்த எழுத்தை ஒரு ப்ளூ கலர் பாலித்தீன் ஷீட் போட்டு மூடி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு எதிர்ப்பும் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் அங்க எழுந்திருக்கு.
தம்பி? இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில வந்து பேசு பொருளே கிடையாது தம்பி. அவங்க அந்த மசூதியை இடிக்காம இருக்காங்களே, அதுவே பெருசு. இஸ்லாமிய விரோதிகள் எந்த கொள்கை கோட்பாடும் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், இஸ்லாமியர்களை ஒழிக்கணும். மோடி ஒரு மைனாரிட்டி பிரதமர், அடுத்தவன் தயவுல வாழ்ற ஒரு ஆள். இப்படிதான் ஆடணும், உன் இஷ்டத்துக்குலாம் ஆட முடியாது. குடியுரிமை திருத்த சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நடைமுறைப்படுத்துறதுக்கு முன் வந்த போது இந்தியாவில் மிக கடுமையான போராட்டங்கள் நடந்துச்சு. இஸ்லாமிய பெருமக்கள், கிறித்துவ பெருமக்கள் எல்லாம் கடுமையா வந்து எதிர்த்து போராடினாங்க. அந்த நேரத்துல கூட அந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல எந்த உரிமையும் ஈழத்தமிழர்களுக்கு கொடுக்கப்படல. இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி கடைசி வரை போராடும். அவர்கள் முன்னெடுக்கிற எல்லா போராட்டங்களையும் நாங்கள் ஆதரிப்போம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சோழன் மு களஞ்சியம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? வக்ஃபு திருத்த சட்டம் வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியதாக பார்த்துருப்பீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க? நாம் தமிழ் கட்சியினுடைய நிலைப்பாடு அதில் என்னென்ன?
நாங்கள் வந்து தொடக்கத்திலிருந்து அதை கடுமையாக எதிர்க்கிறோம்.
சரி.
இந்தியாவில் வாழுகிற இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக போராடுறது மட்டும்தான் உங்களுடைய உங்களுடைய இலக்கு, உங்களுடைய லட்சியம் அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் ஐயாயிரம் சதவிகிதம் நாங்கள் அதை கடுமையாக எதிர்க்கிறோம்.
ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் இல்லை, இந்த நிலப்பரப்புக்கு சொந்தமானவர்கள்.
ம்
அவர்கள் மதம்தான் மாறி இருக்கிறார்களே ஒழிய அவர்கள் இந்தியர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகள் ஒன்னொன்னா புடுங்கிறது தான் உங்க புடுங்குற வேலை அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
புதிதாக கட்சி தொடங்கப்பட்ட தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மாவட்டங்கள் தோறும் நீங்கள் வந்து போராட்டங்களை முன்னெடுங்கன்னு இருக்காங்க. இன்னைக்கு தவெக மாவட்டங்கள் தோறும் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. திமுக சட்டமன்றத்தில் தீர்மானம் நேத்தே நிறைவேற்றிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அதுக்கு அதுக்கான போராட்டத்தை ஏதாவது முன்னெடுப்பீங்களா?
இல்லை, நாங்க உறுதியா முன்னெடுப்போம். நாங்க யாரையும் பார்த்து இவங்க செஞ்சிட்டாங்க அவங்க செஞ்சிட்டாங்கன்னு நம்ம செய்ய முடியாது.
ம்
திட்டமிடப்பட்ட எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து நாங்கள் களத்துல தான் இருந்துட்டு இருக்காரு எங்க அண்ணன் செந்தமிழன் seeman.
ம்
புரியுதுங்களா? நேற்று வரைக்கும் வந்து அவர் களத்துல தான் இருக்காரு.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இப்ப நான் அண்ணன் வந்து சென்னைக்கு வந்தது பிறகு நாங்கள் திட்டமிட்டு காத்திரமான போராட்டங்களை இதற்கு எதிராக எடுப்போம். இங்க வந்து பிபிசி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி அரசு குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக மோடி இருந்தபோது செய்த அட்டூழியங்களை பிபிசி ஆவணமா வெளியிட்ட போது தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் அதை ஆதரிக்கல.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி அதை அப்படியே மொழி மாற்றம், தமிழ்ல மொழி மாற்றம் செய்து அந்த ஆவணத்தை கிராமம் கிராமமாக நாங்கள் கொண்டு சென்றோம். தமிழக அரசா இருக்கிற இன்னைக்கு திமுக அரசு அதை கடுமையாக கண்டித்தது, அதை வந்து தடை செய்தது திமுக அரசு. அடுத்து கேரளா ஸ்டோரி அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்தி இந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார இயக்கங்கள், இந்துத்துவ சிந்தனையாளர்கள் ஒரு மிக மோசமான ஒரு திரைப்படத்தை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படத்தை கொண்டு வந்த போது அந்த திரைப்படத்தை நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுதும் கடுமையாக போராடியது.
ம்.
பல வழக்குகளை இன்னைக்கு வாங்கியிருக்கு.
ம்.
தமிழகத்துல எந்த ஒரு திரையரங்களையும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுத்து நிறுத்திய பெரும் பங்கு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. ஆனால் மாநில அரசு என்ன அறிவிச்சதுன்னா, காவல்துறையினுடைய பாதுகாப்போடு நாங்கள் அந்த திரைப்படத்தை வெளியிடுவோம்னு சொல்லி இதே திமுக அரசு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அன்னைக்கு வந்து பேசுச்சு.
ம். ம்.
அதனால நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆதரவாகத்தான் நின்றிருக்கே ஒழிய நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அவர்களுக்கு எதிராக நாங்கள் நின்றது இல்லை. ஆகவே நாங்களும் மிக காத்திரமா போராட்டங்களை முன்னெடுப்போம். இந்த தீர்மானத்தை நாங்கள் மிக கடுமையாக எதிர்த்தோம். இனியும் நாங்கள் தொடர்ந்து அதை நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்த விடாமல் தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம்.
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, அப்பாவி இஸ்லாமிய தமிழ் மக்கள் சிறையில் இருக்கிறாங்க. நீங்க இஸ்லாமிய மக்கள் எங்களுக்கு வாக்களித்தால் அந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழுகிற இஸ்லாமியர்களை நாங்கள் விடுதலை செய்வோம்னு ஐயா கருணாநிதியினுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உறுதி அளிச்சார் தமிழக மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த திமுகவோடு கூட்டணியில இருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களை பார்த்து நான் வந்து கேட்கிறேன், ஒரு இஸ்லாமியரை வந்து இந்த நான்காண்டு காலத்துல நீங்க விடுதலை செஞ்சிருக்கீங்களா?
ம்.
அப்ப இஸ்லாமிய மக்கள் வாக்க அறுவடை செய்யறதுக்காக நாடகம் ஆடினீங்களா? நான் கேட்கிறேன்.
ஆனா இந்த இடத்துல அவங்க தெளிவா நிக்கிறாங்கல்லண்ணே. நாடாளுமன்றத்திலும் எதிர்த்து வாக்களிச்சுட்டாங்க. சட்டமன்றத்துல முதல் மொழியா அந்த வக்ஃபு சட்டத்துக்கு வந்து எதிராக முழக்கங்கள் இட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க.
அதான் தம்பி, இவர்கள் இவங்க எல்லாமே இவர்கள் செய்கிற நாடகங்கள் தான்.
ம்.
காத்திரமா எந்த ஒரு நடவடிக்கையும் இவர்கள் முன்னெடுக்க மாட்டார்கள்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி கடைசி வரை போராடும்.
ம்.
அவர்கள் முன்னெடுக்கிற எல்லா போராட்டங்களையும் நாங்கள் ஆதரிப்போம்.
ம். புரியுதா? நீங்க சொன்னீங்க இந்த கேரளா ஸ்டோரின்ற ஒரு படத்தை கூட குறிப்பிட்டு சொன்னீங்க. அதே போல இப்போ கேரளாலேருந்து வந்திருக்கக்கூடிய இன்னொரு படத்தை வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்த்தீங்க. அதை வந்து காட்சிப்படுத்த முடியாது, அந்த காட்சிகளை நீக்கினா தான் காட்சிப்படுத்தும்னு முதல்வர் அறிவிச்சு இப்போ அந்த காட்சிகளை நீக்கியிருக்காங்க. அதை பார்த்தீங்களா என்ன?
அதான் தம்பி, என்னைக்குமே தமிழர்கள் நலன் குறித்து கவலைப்படுகிற, தமிழர்களுக்கான தலைவராக, மக்கள் தலைவராக எழுச்சி பெற்று வருகிற அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முன்வைக்கிற கருத்துக்களை தான் தமிழக அரசு கவனத்தோட ஒரு ஒரு தடவையும் செஞ்சுக்கிட்டே இருக்கு.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
திருச்சியில ஒரு ஒரு மத்திய காமராஜர் மத்திய நூல் நிலையம்னு ஒன்று இருக்கு.
ம்.
அந்த நூல் நிலையத்தை நாங்கள் மறுசீரமைப்பு செய்கிறோம் அப்படிங்கிற பேர்ல கலைஞர் கருணாநிதி அந்த நூலகத்தை உடைச்சிட்டு புதிய கட்டடம் கட்டி அதுக்கு என்ன பேர் வச்சார் தெரியுமா? காமராஜருங்கிற பேரை தூக்கிட்டு மத்திய நூல் நிலையம், சென்ட்ரல் லைப்ரரி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சார். திரும்ப அதை நாங்கள் மறுசீர சீரமைப்பு செய்கிறோம்னு சொல்லிட்டு ஐயா மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து கலைஞர் நூற்றாண்டு பொது நூலகம் அப்படின்னு வைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள்.
சரி.
நாங்கள் தான் அதை தடுத்து நிறுத்தினோம்.
ம்.
அதுக்கு முன்னாடியே அங்க வந்து காமராஜர் மத்திய நூல் நிலையம் தான் அது பேர் இருந்துச்சு. உங்க அப்பா வந்து அந்த காமராஜருங்கிற பெயரை வந்து அகற்றினாரு.
ம். ம்.
திரும்ப நீங்கள் கலைஞர் என்று அந்த இடத்துல நீங்க பேர் வச்சீங்க அப்படின்னு சொன்னா மிக கடுமையான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். வரலாற்று பிழை. நீங்க போற போக்க பார்த்தா தமிழ்நாட்டை வந்து கலைஞர் நாடுன்னு ஆக்கிறீங்க போல இருக்க.
ம்.
தமிழகத்திற்கு எதிராக செயல்பட்ட ஒரு ஆளு, தமிழ் மக்களுக்கு வரலாற்றில் தொடர்ச்சியாக துரோகங்களை செய்த ஒரு ஆளு கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
ம்.
புரியுதுங்களா? அவரு பேரை வைக்க கூடாதுன்னு சொல்லி நாங்க போராடணும். இப்ப காமராஜர் நூல் நிலையம்னு அதை மாத்திருக்காங்க.
புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? அது போல நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து சுட்டி காட்டுகிற போது உடனே இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவா நிற்பது போன்ற ஒரு நாடகத்தை அவங்க நடத்துறாங்க.
ம். ம்.
அடுத்தது வந்து மீனவ மக்கள், மீனவ சொந்தங்கள் கைவிடப்பட்டு விட்டார்கள், அவர்கள் வாழ்வாதார சிக்கல்கள் இன்னைக்கு பிரச்சனையா மாறிடுச்சு அப்படிங்கிற சிக்கலை நாம் தமிழர் கட்சி கையில எடுக்கிற போது உடனே அதை இவங்க கையில எடுக்கிறாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கச்சத்தீவை போய் கையில எடுக்கிறாங்க. இப்படியாக நாங்க முன்வைக்கிற கருத்துக்களை தான் தமிழக அரசு பின்னாடி வந்து வந்து காப்பி அடிக்குதே ஒழிய, தமிழக அரசாக எந்த ஒரு செயல் திட்டத்தையும் தமிழர்களுக்கு நன்மை பயக்கிற செயல் திட்டத்தையும் முன்னெடுப்பது இல்லை அப்படிங்கிறதான் வந்து உண்மை.
புரியுதுண்ணா. தனுஜான்ற ஒரு மாணவி, திருச்சி சார்ந்த ஒரு மாணவி, இலங்கையிலிருந்து வந்த ஒரு மாணவிக்கு வந்து குடியுரிமை தர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நூற்றி இருபது தங்கப்பதக்கங்களுக்கு மேலே அந்த நீச்சல் அந்த பயிற்சியில வந்து பெற்றிருக்காங்க. அவங்க வந்து தங்கப்பதக்கம் பெற்றும் அவங்களுக்கு குடியுரிமை தரலன்னு சொல்லிட்டு வீதியில இறங்கி போராடுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, வந்து சட்டங்கள் வந்து சொல்றதா நம்ம வந்து அறியணும். எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஒரு நிறைமாத கர்ப்பிணி ஒருத்தி ஒரு விமானத்தில் பயணம் செய்கிற போது அந்த விமானத்தில் அந்த குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த விமானம் எந்த இடத்தில் பயணிக்குதோ அந்த நாட்டுக்கு சொந்தமானது அந்த குழந்தை அப்படிங்கிற அளவுக்கு சட்டங்கள், சர்வதேச சட்டங்கள் இருப்பதா சொல்றாங்க, இருக்கிறதா சொல்றாங்க.
ம். அப்படிலாம் இருக்குங்களா அண்ணா?
எனக்கு உறுதியா தெரியாது.
ம். ம்.
ஒரு அப்படியெல்லாம் இருக்கிற போது அப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற நினைச்சுக்கிட்டு நம்ம பேசுவோம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இலங்கையில் கடுமையான போர் சூழல் உருவாகி உயிர் பிழைப்பதற்காக அங்கிருந்து தப்பி ஓடி வந்து அகதிகளாக தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க.
ம்.
ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வர்றாங்க.
சரி.
வந்து தங்களை அகதிகளாக பதிவு செய்து கொண்டு அகதி முகாம்ல வாழ்றாங்க. வாழ்ந்து அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது.
ம்.
அந்த குழந்தை இந்தியாவுல பிறக்குது, இந்திய நிலப்பரப்பில் பிறக்குது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு குடியுரிமை கொடுக்கணுமா வேண்டாமா?
ம். ம்.
அது இந்த மண்ணுக்கு சொந்தமான சிட்டிசன் ஆஃப் இந்தியாவா இல்லையா?
ம்.
இப்ப நம்ம வெளிநாட்டுல ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு ஒரு ஆண் வேலைக்கு போறான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வயது வந்ததும் இந்தியாவில் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறான். திருமணம் செஞ்சுட்டு திரும்ப ஆஸ்திரேலியாவுக்கு போறான். தன் மனைவியை கூட்டிட்டு போறான். அங்க போய் மனைவி கருவுற்று ஆஸ்திரேலியாவில் அந்த அதுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை சிட்டிசன் ஆஃப் ஆஸ்திரேலியா. அந்த குழந்தை சிட்டிசன் ஆஃப் ஆஸ்திரேலியாங்கிறதுனாலயே அந்த குழந்தையின் தாய் தந்தைக்கும் சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்படுது. இப்படிதான் சர்வதேச சட்டங்கள்லாம் இருக்கு.
ம்.
இந்தியாவுக்கு ஏன் அது பொருந்தல? அப்ப இங்கே பிறந்து இந்த எந்த பக்கம் இலங்கை இருக்குன்னு தெரியாது, எந்த பக்கம் ஈழம் இருக்குன்னு தெரியாது, ஈழத்தின் காற்றை சுவாசிக்காத பிள்ளைகள் அந்த பிள்ளைகள் இந்திய நிலப்பரப்பில் பிறந்து இந்திய இந்தியாவுல வாழ்ந்து இந்தியனா இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு இந்திய நாட்டில் ஒரு தமிழனாக எனக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் என் நிலப்பரப்பில் வந்து பிறந்திருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு இருக்கா இல்லையாங்கிற கேள்வியை தான் நாம் தமிழர் கட்சி கேட்குது.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
புரியுது, புரியுதுண்ணா.
அப்போ இது சர்வதேச சட்டங்களின்படி மனிதநேய அடிப்படையில பேஸ்ட் ஆன் ஹியூமானிட்டி அந்த குழந்தை இந்திய குழந்தையாக கருதப்படணும், அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படணும் அப்படிங்கிறத தான் நம்ம கவனத்துக்கு கொண்டுட்டு போறோம்.
ம்.
புரியுதுங்களா? இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் கூட அவர்கள் ஈழத்தமிழர்களை புறக்கணித்தார்கள்.
புரியுது.
இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி குடியுரிமை திருத்த சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நடைமுறைப்படுத்துறதுக்கு முன் வந்த போது இந்தியாவில் மிக கடுமையான போராட்டங்கள் நடந்துச்சு.
ம்.
இஸ்லாமிய பெருமக்கள், கிறித்துவ பெருமக்கள் எல்லாம் கடுமையா வந்து எதிர்த்து போராடினாங்க.
ம்.
அந்த நேரத்துல கூட அந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல எந்த உரிமையும் ஈழத்தமிழர்களுக்கு கொடுக்கப்படலை. அவன் முப்பது ஆண்டுகள் இங்க வந்து இருந்தாலும் சரி, ஐம்பது ஆண்டுகள் இங்க வந்து இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்கப்படவில்லை. கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சர்வதேச ஏதிலியர் சட்டத்தில் நாங்கள் கையொப்பமிடல. ஏண்டா கையொப்பமிடல அப்படின்னு கேட்டா, பாகிஸ்தானில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு பாகிஸ்தானிகள் இங்கு ஏதிலிகளா இங்க வந்துருவாங்க, வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏதிலிகளா இங்க வந்துருவாங்க, மியான்மரில் இருக்கக்கூடிய ரோங்கியோ முஸ்லிம்ஸ் ஏதிலியர்களா இங்க வந்துருவாங்க, இவர்களுக்கெல்லாம் இந்தியாவில் குடியுரிமை கொடுக்க முடியாது, அதனால நாங்க கையொப்பமிடல. ஆகவே ஈழத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் எத்தனை ஆண்டுகள் இங்கே இருந்தாலும் இங்கேயே வந்து குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் இங்கேயே படித்து இங்கேயே அவர்கள் வாழ்ந்தாலும் கூட அவர்களுக்கு நாங்கள் குடி குடியுரிமை கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள்.
ம். ம்.
அதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து போராடும். இங்க வந்து பிறந்திருக்கக்கூடிய தமிழ் பிள்ளைகளுக்கு, இங்க வந்து படிச்சிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழனுக்கு என்ன உரிமைகள் எல்லாம் இருக்குதோ அந்த உரிமைகள் எல்லாம் அவர்களுக்கும் வேண்டும் அப்படின்னு நாங்க போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம்.
பிரதமர் வந்து ராமேஸ்வரத்துக்கு வருகை தராருன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய திசை படகுகளை வேற இடத்துக்கு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு வெளியே இருக்க அறிக்கை எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து நாம ஏற்க முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? குஜராத்ல வந்து ஐயா ட்ரம்ப் வர்றாருன்னு குடிசை பகுதிகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு வந்து எப்படி வந்து மரப்பு வச்சு குடிசை பகுதிகளை மறைச்சாங்களோ அது போல ஒரு ஈனத்தனமான வேலை ஒரு எதுவுமே இருக்க முடியாது.
புரியுது. இல்லை, இது வந்து பாதுகாப்புக்காக நாங்க இதை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அதை தாங்க நான் சொல்றேன்.
ம்.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாடு அது இயல்பா இருக்கணும். ஏழ்மையா இருக்குன்னா ஏழ்மையா இருக்கணும், ஏன் நாடகம் ஆடுற? அது மாதிரி வந்து மீனவ மக்கள் வாழ்வார வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது மாதிரி நீ அங்க வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வர்றாரு ஒரு இடத்துக்கு, வாகனங்களை கிட்டத்தட்ட வந்து மூன்று மணி நேரமா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
உங்களுக்கு யாராவது ஞாபகத்துக்கு வர்றாங்களா? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அந்த மாதிரி முத முத ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த போது ஜெயலலிதா இப்படிதான் காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஆடினாங்க.
ம்.
காலையில வீட்டுல வந்து காலையில அவங்க வந்து பத்து மணிக்கு கிளம்ப போறாங்கன்னா அவங்க வர்ற ரூட்ல எட்டு மணியில இருந்து யாரையும் ரோட்ல நடமாட விட மாட்டாங்க. மிக மோசமான அராஜகத்தை செஞ்சாங்க. எத்தனையோ பேரு விமானங்களை தவற விட்டார்கள். எத்தனையோ கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனைக்கு போக முடியாம துடியா துடிச்சாங்க பாதி வழியில. இதுக்கு மக்கள் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? திரும்ப வெல்ல முடியாத அளவுக்கான மிகப்பெரிய தோல்வியை மக்கள் பரிசளித்தார்கள்.
ம்.
அதே மாதிரிதான் இப்ப வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் அதே மாதிரிதான் செஞ்சிட்டு இருக்காரு. அதே வேலையை தமிழகத்துக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் செய்தால் தமிழர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதைத்தான் பரிசளிப்பார்கள்.
ம். அது மட்டுமே.
நீங்க தமிழ்நாட்டில் வந்து வேறு ஊன்றணும், தமிழ்நாட்டில் வந்து நாங்க ஆட்சி அமைக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் பெரும் வெறும் கனவா போயிடும்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்களை நீங்க மீன் பிடிக்க போகக்கூடாது, உங்களுடைய படகுகளை எல்லாம் கடற்கரையில நிறுத்தக்கூடாது, நீங்கள் நீங்க எல்லாம் வந்து எங்க வீட்டெல்லாம் விட்டுவிட்டு எங்கேயாவது குடிபெயர்ந்து போயிடணும் அப்படின்லாம் வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா தமிழகத்தில் ஒரு நாளும் நீங்கள் கால் பதிக்க முடியாது.
இல்லை, நான் மூணு நாள் சொல்லியிருக்காங்க. நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வந்து இந்த மீனவர்கள் வந்து அங்கே மீன் பிடிக்க செல்லக்கூடாது, திசைப்படுதல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிரதமரின் பாதுகாப்பு காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதாங்க சொல்றேன். அப்படி அப்படி பிரதமர் வர வேண்டிய தேவை என்ன? யாருக்காக வர்றாரு?
பாம்பன் பாலத்தை துரத்த வைக்கிறதுக்காக.
ஆமாங்க, பாலம் பாம்பன் பாலத்தை திறக்க வந்தா நீ வந்து திறந்து வச்சுட்டு போக வேண்டியதானே? என்ன உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு இப்போ? என்ன பாதுகாப்பு இல்லாம போச்சு?
ம்.
ம் அதுக்காக அந்த பகுதியில் வாழக்கூடிய மீனவ சொந்தங்களை எல்லாம் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போடான்னா எப்படி நியாயம்?
புரியுது. அதே இடத்துல வந்து ஒரு மசூதி இருக்கு.
ஆ நீங்க
அங்கே வந்து அல்லாஹ் அக்பர்ன்ற எழுத்து வந்து பெருசாக எழுதப்பட்டிருக்கு. அந்த எழுத்தை ஒரு ப்ளூ கலர் பாலித்தீன் ஷீட் போட்டு மூடி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு எதிர்ப்பும் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் அங்கே எழுந்திருக்கு.
தம்பி, இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில வந்து பேசு பொருளே கிடையாது தம்பி.
ம்.
அவங்க என்ன அந்த மசூதியை இடிக்காம இருக்காங்களே, அதுவே பெருசு.
ஓ.
இஸ்லாமிய விரோதிகள், புரியுதா உங்களுக்கு? எந்த கொள்கை கோட்பாடும் கிடையாது.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு கொள்கை கோட்பாடு ஒரு அளவும் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், இஸ்லாமியர்களை ஒழிக்கணும், இஸ்லாமியர்களை அழிக்கணும், ஆ ஊன்னா மதத்தை தூக்கிட்டு வந்து முன்னாடி நிறுத்தணும். இது தவிர இவங்களுக்கு என்ன இருக்கு கோட்பாடு, என்ன இருக்கு கொள்கை? இன்னைக்கு மக்கள் வந்து மைனாரிட்டி அரசு ஆக்கி வச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு நினைச்சா தூக்கி போட்டு மிதிப்பான், நிதிஷ்குமார் நினைச்சா மண்ணை கவிட்டு கிடப்பீங்க. என்னமோ பெருசா பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் வந்து மக்கள் அப்படியே ஆட்சி அதிகாரத்தை தூக்கி கொடுத்துட்டது மாதிரி நீங்க பேசுறீங்க.
ம்.
மோடி ஒரு மைனாரிட்டி பிரதமர், அதை புரிஞ்சுக்குங்க.
ம்.
அடுத்தவன் தயவுல வாழ்ற ஒரு ஆள், ரெண்டு கையிலையும் ரெண்டு கயிறை கட்டி தோல் தோலா தோல் தோலாட்டி பொம்மையை அதை சொல்லுவாங்கல்ல ஒரு இது, அந்த மாதிரி ஒரு பக்கம் ஆட்டிக்கிட்டு இருக்காரு யாரு, சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் ஆட்டிக்கிட்டு இருக்காரு.
நிதிஷ்குமார்.
அப்படிதான் ஆட்டணும், இப்படிதான் ஆடணும், உன் இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது.
ம்.
அதனால இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இஸ்லாமிய எதிர்ப்பு, கிறித்துவ எதிர்ப்பு. இது தவிர இந்த நாட்டுக்கு இவர்கள் செய்த நன்மை என்ன?
ம்.
ஒரு இலவும் கிடையாது. அதனால அவங்க இப்படிதான் நடப்பாங்க. இது ஒண்ணு நம்ம வந்து புதுசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
நடப்பு கால அரசு குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.